தற்போது இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் உயிரிழப்பு குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்ததால் அப்பகுதியில் பதற்றமும் பரபரப்பும் நீடிக்கின்றது. பெற்றோர் மத்தியில் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். பெற்றோருக்கு தகவல் கொடுத்துவிட்டு பள்ளியை மூடி சென்ற நிர்வாகத்தால் உறவினர்கள் மற்றும் பெற்றோர் கடும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு சிவகங்கையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரில் இருக்கக்கூடிய ஜெஸ்ரில் அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில வந்து அருகே இருக்கக்கூடிய வந்து மருதாபுரி வேங்கைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அஸ்விந்த் என்ற ஏழு வயது மாணவன் வந்து அங்கே இரண்டாம் வகுப்பு படித்து வந்தாரு. இன்று காலை வழக்கமாக வரக்கூடிய பள்ளி வாகனம் வராம வந்து கார்ல வந்து அவரை பள்ளி நிர்வாகம் அழைச்சிட்டு போனதா கூற கூறுறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து பள்ளிக்கு போன மாணவன் வந்து மதிய பிற்பகலுக்கு மேல வந்து அவனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம ஃபிட்ஸ் வந்து நாங்க மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கோம், அரசு மருத்துவமனை நீங்க உடனே வாங்கன்னு பேரண்ட்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. உடனடியாக பெற்றோர்கள் வந்து அங்கே ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கும்போது மாணவன் வந்து காது மற்றும் மூக்கு ரத்தம் வந்து உயிரிழந்திருந்ததை பார்த்து உடலை பார்த்து பெற்றோர்கள் வந்து உடனடியாக வந்து பள்ளி நிர்வாகம் தொடர்பு கொண்டிருக்காங்க. பள்ளி நிர்வாகத்திலிருந்து முறையான தகவல் எதுவும் கொடுக்காம பள்ளியையும் பூட்டி விட்டு எல்லாரும் அங்கிருந்து போனதுல பெற்றோர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் இதையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக வந்து திருப்பத்தூர் டிஎஸ்பி வந்து தற்போது வந்து முதற்கட்ட விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஒரு ஏழாம் ஏழு வயது மாணவன் வந்து பள்ளியில மர்மமான முறையில உயிரிழந்த சம்பவம் வந்து அந்த கிராமத்திலேயே அந்த பகுதி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு சூர்யா.
இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் உயிரிழப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
கிராமம் மதுராவி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். பையன் வந்து தம்பி பையன் ஸ்கூலுக்கு வந்து காலைல ஒம்பது இருபதுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஆனால் வந்து ஒரு நாலு மூணே முக்கால் நாலு மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது. டிரைவர் ஸ்கூல் டிரைவர் பேசுகிறேன் அப்படின்னு. என்னென்னு கேட்டப்ப இந்த மாதிரி தம்பிக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சு, உடனடியாக ஜிஹெச் கொண்டு வந்து சிஎம்எஸ் ஜிஹெச்சில் சேர்த்துருக்கோம், உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க வந்து இப்போ தான் நாங்களும் ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தோம், அந்த மாதிரி வந்து தம்பி சிங்கம்ல நிற்கிறாரு, உடனே வர சொல்கிறோம்னு சொல்ல, என் கூட பிறந்த தம்பி தான் வந்ததுமே, தம்பி ரெண்டு பேரும் வந்து உடனடியாக பார்த்துருக்காங்க. டிரைவர் மட்டும் நின்றுருக்காரு. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது வாயிலேருந்துலாம் ரத்தம் வந்திருக்கு. என்னங்க ஃபிக்ஸ் வந்தால் ரத்தம் எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. இல்லை ஃபிக்ஸ் வந்து தான் வந்து வந்த உடனே ஃபிக்ஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரத்தம் வந்திருக்குன்றிருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு உயிரெல்லாம் அடங்கிருச்சு அப்படின்ட்டுருக்காங்க. ஐயோ நான் அழுது அழுகும்போது ஏன் என்னை எத்தனை எப்போ சார் நல்லா தானே சார் தூக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இல்லை அப்படின்னா டாக்டர் சொல்லியிருக்காரு, அஞ்சு மணி நேரம் ஆச்சு இறந்ததுக்கு, இறந்தே அஞ்சு ஒரு உயிர் போய் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. உடனே பேரண்ட்ஸு ஊர்லேருந்து எல்லாருமே வந்து என்ன ஏதுன்னு இது வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. எந்த ஒரு பதிலும் வரல ஸ்கூல்லேருந்து. டிரைவரை பிடிச்சி இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. கேட்டால் வந்து இப்போ வந்து காருக்குள்ளே பையன் இறந்து கிடந்திருக்கேன் அப்படின்னு டிரைவர் சொல்கிறாராம். இதுக்கான சரியான காரணம் என்னென்னு ஸ்கூலில் என்ன கேமராவை க கண்காணித்து என்ன நடந்துச்சுங்கிறத எங்களுக்கு வந்து ஸ்கூல் நிர்வாகம் சொல்லணும்.
அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
செய்கிறது நிர்வாகம் வந்து எங்களுக்கு தகவல் கரெக்டாக சொல்லணும். நிர்வாகம் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, ஏழு வயசு குழந்தை, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன், ஏழு வயசு பிள்ளை எதிர்த்து பேசுறதுக்கு ஒன்றும் நடந்திருக்காது. அவங்க அடிக்கிறதுக்கோ எதிர்த்து பேச எதிர்த்து பிள்ளை பேசுறதுக்கான காரணம் வயசு கிடையாது.
எல்லா டீச்சர்ஸையும் வர சொல்லுங்க.
எல்லா டீச்சர்ஸும் நாலு பீரியட் நடந்திருக்கும், எட்டு பீரியட் நடக்கும், ஒரு நாளைக்கு எட்டு பீரியடு நடக்கும்.
நிறுவனம் பூராமே ஆள் வரணும்ப்பா, எல்லாருமே வரணும்
அந்த எட்டு பீரியட் டீச்சர்ஸ் கட்டாயம் வரணும்.
அந்த ஸ்கூல் நடத்துகிற அதிகாரி பூரா வரணும்.
ஸ்கூலில் இருக்க பிரின்ஸ்பால் கட்டாயம் பதில் சொல்லணும்.
வரணும்.
எட்டு பீரியட்ல என்ன நடந்துச்சோ எல்லா டீச்சர்ஸும் வரணும், என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லணும். டிரைவர் கட்டாயம் வரணும். அப்போதான் எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
டிரைவரை இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணணும்.
டிரைவரை இப்படி கேட்டாதான் இவர் ஸ்கூலில் இறக்குனாரா, இல்லை இவர் என்ன பண்ணாரா, இல்லை நிர்வாகம் எப்படி ஆப்ஷன் போட்டுப்பா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன பையனுக்கு எப்படி ஆப்ஷன் வரும்?
ஏன்னா பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து இப்போ ஏழு வயசுல ஸ்கூலில் சேர்க்கறது ஃபிக்ஸ் வந்துச்சா?
ரெகுலர் ஸ்கூல் பஸ் வந்திருக்கு, இன்னைக்கு ப்ரைவேட் ஓம்னி வேன் தான் வந்திருக்கு. என்ன காரணம் என்ன காரணம் இதுக்கெல்லாம் தெரிஞ்சே ஆகணும். ஏன் இன்னைக்கு ப்ரைவேட் வேன் வரணும்? எட்டே முக்காலுக்கு வர வேன் இன்னைக்கு ஒம்பது இருபதுக்கே வரணும், ஏன் ஆப்ஷன் போடணும்? இதுக்கெல்லாம் சரியான பதில். உயிரில் போ உயிரில் வந்து எல்லாருமே விளையாடுறாங்க. யாருமே இந்த கிராமத்தின் சார்பில் எல்லாரும் ஊர் எல்லாருமே நிற்கிற உறவினர்கள் எல்லாருமே இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ஒரு எங்களுக்கு ஒரு பாதுகாப்புமே இல்லை.
ஒரு நபர் அவர் குழந்தை குழந்தை இறந்து வச்சுன்னா தாய் தகப்பனை கூப்பிடலைன்னா என்ன பவர் இருக்கு
உயிர் இழந்துட்டு எல்லாருமே தவிக்கிறோம். எந்த ஒரு எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
தம்பி? நான் ஓ ஆள் தானே பேவரேன்.
செத்த பணத்தை எல்லா பக்கமும் தூக்கிட்டு அலைஞ்சு தூக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதுக்கு தகுந்த பதில் கிடைக்கணும். இது மாதிரி எந்த பேரண்ட்ஸுக்கும் ஏற்படக்கூடாது, எந்த ஊருக்கும் ஏற்படக்கூடாது, எந்த விளைவும் வராமல் இனிமேலாவது பாதுகாக்கணும்.
எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது.
செத்த ஆத்மா நல்லபடியாக வந்து அது போய் ஆத்மா அடையணும். அதுக்கான ஒரு பதில் கட்டாயம் கிடைக்கணும்.